ஒரு குற்றவாளிய மொரோக்கோ போய் பிடிச்சிட்டு வந்தோம். மொரோக்கோ ஆப்பிரிக்காக்கு போனோம். அந்த குற்றவாளி தவறு செஞ்சது யுஏஇல உட்கார்ந்துகிட்டு, அந்த குற்றவாளியை கடைசியா சேஸ் பண்ணி பிடிச்சது மொரோக்கோல. ஒரு வருஷம் ஆபரேஷன் நிறைய பேர் பண்ணாங்க, இதுல நானும் ஒருத்தன். அந்த குற்றவாளியை மொரோக்கோ ஏர்போர்ட்ல டேக் ஓவர் பண்றோம். என்னை பார்த்தோன்னே குற்றவாளி கேட்டாரு, நீ தான் அண்ணாமலை, வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னாரு. அவரை கேட்கும் போது பயம் வரல, சந்தோஷப்பட்டேன். ஒரு மாநில காவல்துறை செஞ்ச ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் இந்திய சரித்திரத்துல கடல் தாண்டி போய் தூக்கிட்டு வந்தது. ஸோ அது ஒரு, அதுல பாதி இது ஆஃப் the record, பாதி இது வெளியே சொல்ல முடியாது, பாதி இது ஆஃப் the புக்ஸ்ல பண்ண ஆபரேஷன் அது. பட் வெளியே சொல்ல முடியாத ஒரு நெகிழ்வான தருணம் வந்து அந்த குற்றவாளியை மொரோக்கோல தூக்கிட்டு வந்தது.
இந்த வீடியோவை பார்த்த உடனே சிங்கம் 2 கதையை விடுறாருன்னு தானே நினைப்பீங்க. சரி, மயக்கி கிடச்சிட்டு அவர் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாருன்னு தானே நினைக்கிறீங்க. அதான் இல்லை, அந்த மனுஷன் இவ்வளோ தூரம் சொல்கிறாரு, எப்படி ஒரு 50% உண்மையாக இருக்குன்ட்டு நம்பிக்கையில நியூஸ் எல்லாம் தேடி ஒரு சோர்ஸ் எடுத்தோம். அவர் சொன்னது உண்மைதாங்க. கரூர் மாவட்டத்தை சேர்ந்த அண்ணாமலை 2011ஆவது ஆண்டு IPS ஆகிறாரு. கர்நாடகா உடுப்பில ASP பதவியில் இருந்தவருக்கு 2015வது வருஷம் எஸ்பியா பதவி உயர்வு கிடைக்குது. 2019வது வருஷம் IPS ராஜினாமா செய்தார். அது ஏன்ட்டு சொன்னால் டைம் ரொம்ப போகும். நம்ம இந்த கதைக்குள்ள போகலாம். ஒருத்தனை பிடிக்கிறதுக்காக 18 வருஷம் பெரிய சவாலை தாண்டி முற்றுப்புள்ளி வச்சாங்க. சினிமாவை மிஞ்சும் அளவுக்கு ஒரு நிஜக்கதை இருக்கு. கர்நாடகா வரலாற்றிலே இந்த கேஸை மிஞ்சி எந்த ஒரு கேஸும் இல்லை. ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட் குற்றவாளி பிடிக்கிறது பெரிய போராட்டம். இப்போ ரீசெண்டாக ரத்னம் படத்தில் கூட ஒரு ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட் குற்றவாளி பிடிக்க எவ்வளோ ரூல்ஸு ஃபார்முலாட்டி. ஆனால் கர்நாடகால இருந்து நாடு விட்டு நாடு தாண்டி போய் குற்றவாளியை பிடிச்சிருக்காங்க. அதுவும் அவ்வளவு சுலபமா இல்லைங்க, மிகப்பெரிய போராட்டம் பண்ணி. சரி, யார் இந்த குற்றவாளி, அப்படி என்னதான் பண்ணா? பெரிய பெரிய தலைகளோட டீலிங் வச்சு அவனுங்க சொல்ற தலை எடுக்கிறது. அது யாரு, என்ன, எப்படி, என்ன பதவி, எவ்வளோ பெரிய ஆளு, எதுவுமே பார்க்கறது கிடையாது. ஈஸியாக தட்டி தூக்கி கொல்றது. இவர் பண்ண கொலையிலேயே ஒரு கொலையை பற்றி சொல்கிறேன், அதை பார்த்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஒரு டாப் பிஸ்னஸ்மேன் ஒருத்தர் கொல்ல சொல்லி பிளான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவரை நெருங்குறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அவர்கிட்ட லைசன்ஸோட கன்னு கூட இருக்கு. அப்படிப்பட்ட மனுஷனை 2 வாரம் தொடர்ந்து நோட்டமிட்டு மிகப்பெரிய ஸ்கெட்சு போட்டு அவரை தூக்கியிருக்காங்க. ஒரு நாள் சுப நிகழ்ச்சி காரணத்துக்காக அவர் குடும்பத்தோட போயிட்டு இருக்கும்போது அவரை பின்னாடியே ஃபாலோ பண்ணி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் கத்தி வாழெல்லாம் எடுக்கவும் அதை பார்த்து அவர் வண்டி நிப்பாட்டாம வேகமாக போறாரு. என்னதான் இவர் கையில கன் இருந்தாலும் இவரை 25 பேர்கிட்ட ஒரு கும்பல் 4 கார்ல ஃபாலோ பண்ணுது. அவரால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போராடி பார்க்கறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் வண்டியை மறிச்சு இந்த கொள்ளை கும்பல் வச்சிருந்த ஆயுதத்தையும் எடுத்து அவரை 8 இடத்துல வெட்டி போட்டு அவர் மனைவி கழுத்துலையும் வெட்டி அவர் மகள் 8 வயது குழந்தையும் அநியாயமா ரோட்ல வச்சு வெட்டி சம்பவம் பண்ணிட்டாங்க.
இது அவன் பண்ண பல கொலையில இது ஒரு சின்னது தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்கிட்ட கத்தியை காட்டி பணம் பறிக்கிறது, கொள்ளடிக்கிறது, கொலன்ட்டு ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. இதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சு 44 கேஸ் தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபைல் பண்ண முடியாத பல கேஸும் இருக்கு. இதனால போலீஸ் அவனை பிடிக்கிறதுக்காக அண்ணாமலை தலைமையில ஒரு டீமை ரெடி பண்ணி பெரிய பிளான் போட்டு ஆகஸ்ட் 10 அப்போ மொராக்கோக்கு போய் அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அவனை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போய் அவனுக்கு தண்டனையும் கொடுத்து ஆகஸ்ட் 28 வரை போலீஸ் கஸ்டடியில வச்சு விசாரிக்க சொல்லி அப்புறம் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. போலீஸ் தரப்புல இருந்து நாங்கள் ராபர்ட், மொராக்கோ, பாரிஸ் எல்லா பக்கமும் ஒரு கூட்டம் அமைச்சு விசாரிச்சோம். இவன் மேல பல குற்றம் இருக்கு. இவன் ஒய்ஃப் இப்போ துபாயில இருக்கா, அதுவும் போலி பாஸ்போர்ட் வச்சிருக்கா, அவளையும் பிடிக்கிறேன்ட்டு சொல்ல அதுக்கு ஒரு டீமை அனுப்புறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயம். ஆனால் போலீஸ் சைட்ல இருந்து இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். போலீஸ் இதுக்கும் அதிகமான கேஸ்லாம் சால்வ் பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச நியூஸை விட அவங்க பண்ண செயல் எண்ணில் அடங்காதது. Respect police. நம்மளை காவல் காக்கிற தெய்வம் போலீஸ்.